School போகிற உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கும் ஆஃபீஸ் போகிற உங்களுடைய ஹஸ்பண்டுக்கும் இந்த மாதிரி ஒரு டைம் உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எம்டியாக தான் வரும். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். Hi friends, welcome to my Nithi Rithi channel. இன்றைக்கான சமையல் வீடியோ பதிவில் நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். மொதல் வந்து நான் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. நான் எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ இருக்கும் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து உருளைக்கிழங்குக்கு மேலே தண்ணி வச்சு நம்ம ஒரு மூணு விசில் விட்டு நம்ம இறக்கி வைப்போம். உருளைக்கிழங்கு முழுசாகி போட்டு வேக வைங்க. பாருங்கள், உருளைக்கிழங்குக்கு மேலே தண்ணி இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து குக்கர் விசில் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்படி நீங்கள் செய்யும்போது சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரையை வந்து சாப்பிடுவாங்க. ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். உங்கள் குழந்தைங்க என்ன வேணும் வேணும் அப்படின்ட்டு விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். குக்கர் வந்து நம்ம மூடி வச்சுக்குவோம். குக்கர் வந்து மூடியாச்சு. இப்போ அடுப்பில் எடுத்து வச்சுக்குவோம். ஓகே, குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். குக்கர் வந்து மூணு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா ஆவி பறக்க இருக்குது பாருங்கள். நல்லா பூ போல் எப்படி நல்லா மாவாட்டம் வெந்திருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுருவோம். ஆறுறதையும் நல்லா உரித்து கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மசாலா பொருட்கள்லாம் என்னென்ன பொருட்கள் சேர்க்குறேன் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். மசாலா பொருட்கள்லாம் பார்த்துடலாம். என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் கொஞ்சம் தனி கொத்தமல்லி தூள், அடுத்தது பார்த்திங்கன்னா கரம் மசாலா, அடுத்தது மஞ்சத்தூள், தூள் உப்பு எடுத்திருக்கேன். இதுதான் நமக்கு தேவையான மசாலா ஐட்டங்கள். இப்போ நம்ம எப்படி தாளிச்சிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். கருவேப்பிலை பாருங்கள், எங்கள் செடியிலேயே பறித்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. கருவேப்பிலை ஒரு கொத்து நம்ம போட்டுக்கலாம். பல்லார் சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெயும் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயிட்டு காஞ்சதையும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இப்போ கருவேப்பிலையை நம்ம போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி மசாலா பொருட்கள்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து உருளைக்கிழங்கு போடலாம். அப்போ தான் நல்லா சுவை அதிகமாக இருக்கும். நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சு அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். போட்டு நல்லா பெரட்டி எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, நல்ல சூப்பரான சுவையில் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கு பொரியல் நம்ம வீட்டில் இன்றைக்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் எல்லா சாதத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து புளி சாதம் தான் செய்கிறேன் எங்கள் குழந்தைங்களுக்கு. புளி சாதத்துக்கு இந்த உருளைக்கிழங்கு காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, காமிக்கிறேன். இந்த பாருங்கள், புளி ரசம் செஞ்சாச்சு. இதை சாதத்தோடு போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இன்றைக்கி புளி சாதத்துக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் நம்ம பண்ணியிருக்கோம். புளி சாதம் பாருங்கள், கிளறியாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. புளி சாதத்துக்கு உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஃபீட்பேக்காக உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், எங்கள் வீட்டில் இன்றைக்கி புளி சாதம், புளி சாதத்துக்கு சைடிஷாக பார்த்தீங்க உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து இந்த மெத்தடில் நீங்கள் சமைச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களும் சரி உங்கள் ஹஸ்பண்டும் சரி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் காலியாக தான் வரும். அந்த அளவுக்கு இது சுவை அதிகமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Okay, bye. Thank you for வாட்சிங்.